ஒரு ஆட்டோமொபைலில் ஒரு எக்ஸ்பர்ட் வந்தாலும் அது இன்ட்ரடியூசிங் எட்டு நாமக்கல். மேடம் சொன்ன மாதிரி ராசிபுரத்தில் தான் முதல் சிஎன்ஜி பஸ் ஃபிட் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆர்டிஓஸ்லேருந்து எங்கள்கிட்ட டவுட் கேட்டாங்க, அது என்னென்ன அனெக்ஷன் வைக்கணும், என்னென்ன சேஃபில் அது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டவுட் எங்கிட்ட தான் கேட்டாங்க. அதில் நாமக்கல் எல்லாத்துக்குமே எக்ஸ்பர்ட்னா சிஎன்ஜியில் நிறைய எக்ஸ்பர்ட்டு. சார் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது எக்கனாமிக்கல், இன்றைக்கி உள்ள எக்கனாமிக்கலில் வந்து டீசல் ப்ரைஸு எல்லாமே கம்பேர் பண்ணும்போது மோட்டார் தொழில் ரொம்ப ஒரு நலிவடைந்த நிலையில தான் போயிட்டுருக்கு. அப்போ ஃபியூவல் காஸ்ட் ஒன் தேர்ட் மிச்சமாகும் அப்படின்ற போது நம்ம அது ஒரு சந்தோஷமான மனநிலையில் செய்வதற்கு நிறைய பேர் வந்து இப்போ என்னங்க வண்டி தொழில் எப்படி போயிட்டுருக்குன்னா, இல்லை சார் டிரைவர் இருக்காண்டி இருக்காண்டி நாங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்க முடியாத சூழ்நிலை தான் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அந்த மாதிரி சூழ்நிலையில் ஃபியூவல் நமக்கு ஒன் தேர்ட் கன்சம்ஷன் மிச்சமாகுது அப்படின்னா ஒரு வரவேற்க தகுந்த விஷயம். மாற்று எரிபொருள் தெரியல, மாற்று எரிபொருளை தேடி நம்ம போயிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ கோவிட் வரும்போது நமக்கு ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுச்சு. ஒன்று என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்குன்னு நினச்சது நம்ம கோவிட் வந்தப்போ தான். அதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் ஒருத்தர் நல்லா இருந்தானே எல்லாம் பொறாமப்பட்டோம், அவன் நல்லா இருக்கான் நல்லா இருக்கான்னு. அது கோவிட் வரும்போது என்ன ஒன்று, பக்கத்து வீட்டுக்கு கொரோனா வரக்கூடாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சது அந்த கோவிட் டயத்தில் தான். அதே மாதிரி கோவிட் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஓசோனோட சேஃப் எப்படி இருந்ததுன்னா அப்படியே அந்த அந்த அதில் உள்ள ஓட்டைகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸராக இருந்தது. என்ன அப்படின்னா டிராஃபிக் கம்மியாயிடுச்சு. அப்போ டிராஃபிக் கம்மியாகும்போது ஓசோனோட வந்து ஃபிலிமோட டேமேஜ் வந்து குறையுது. என்ன காரணம் அப்படின்னா அந்த எமிஷன். அப்போ இந்த பெட்ரோல் டீசலோட எமிஷன்ஸ், அந்த வெஹி வெஹிக்கிளோட எமிஷன்ஸ்னால வந்து இந்த ஓசோன் ஃபிலிமில் வந்து நிறைய டேமேஜஸ் வருது. அப்போ மாற்று எரிபொருளை நம்ம தேடி தேடி போகும்போது அந்த டேமேஜஸை குறைக்கலாம். இது ஒரு மாற்று எரிபொருள். அந்த எரிபொருளை நம்ம பயன்படுத்தி மோட்டார் தொழிலை மட்டுமல்லாது அனைவருமே இதை பயன்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது நாமக்கல்லை தேர்ந்தெடுத்ததுக்காண்டி எங்கள் போக்குவரத்து துறை நாமக்கல் சார்பாக ஐஆர்எம் லிமிடெடுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Customers on this route, Bangalore to Kanyakumari, everybody will be benefited. And moreover, oil com- marketing companies like B P C, H P C, I O C will also get benefited, because once this terminal is, uh, uh, the loading facility is commissioned, then the, the more and more C N G stations will come up in every uh, nook and corner of the Namakkal districts. In addition to the
நம்முடைய ஐஆர்எம் எனர்ஜி சார்பாக first L C N G mother C N G station in Namakkal. ரொம்ப அற்புதமான நம்முடைய நாமக்கல் சவுத் ஆர்டிஓ அவர்கள். நன்றி நன்றி.
தம்பி தம்பி.
அவர்கள் அமலேஸ்வர் ராசா அவர் சார் அவர்கள் மற்றும் குணாஜி ராவ் சார் அவர்கள் இணைந்து நம்முடைய first L C N G mother C N G ஸ்டேஷனின் அதை கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமாக நம் அனைவரின் கண் முன்னே மூவ் ஆக போகுது. So, பெரிய கைதட்டல் கொடுக்கலாம்.
இன்னைக்கு இந்த நல்ல நாளில் நாங்கள் இங்கே ராசிபுரம், சேலம் ரா ராசிபுரம் நாமக்கல் ஹைவேல ராசிபுரமில் எல்சிஎன்ஜி ஸ்டேஷன் ஆரம்பிச்சிருக்கோம். இதனால் நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் எல்லாருக்கும் சிஎன்ஜி குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்குன்றதுக்காக இந்த ஸ்டேஷன் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இது மூலமாக இங்கே நாங்கள் இப்போது ரன் ஆகிட்டு இருக்க ஏழு சிஎன்ஜி ஸ்டேஷனும் அடுத்து மார்ச்சுக்குள்ளே வரப்போகிற இருபத்தஞ்சி சிஎன்ஜி ஸ்டேஷன், திருச்சி நாமக்கல் டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே இருபத்தஞ்சி ஸ்டேஷன் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே எல்லாத்துக்கும் நிறைவில் குறைவில்லாமல் நிறைவாக சிஎன்ஜி ஸ்டேஷன் கிடைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு மூணு வருஷத்தில் திருச்சி நாமக்கல் மாவட்டத்தில் நூறு சிஎன்ஜி ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா ஹைவேவும் பா பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மதுரை, திருச்சி சென்னை, திருச்சி திண்டுக்கல், அதே மாதிரி சேலம் நாமக்கல், சேலம் கோயம்புத்தூர், அதே மாதிரி சேலம் திருச்சி, இந்த மாதிரி எல்லா ஹைவேலையும் எல்லா தாலுக்காலையும் சிஎன்ஜி ஸ்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு பிளானிங் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போது இங்கே இந்த டைமில் எங்களுக்கு எட்டு சிஎன்ஜி ஸ்டேஷன் நம்ம திருச்சி நாமக்கல் மாவட்டத்தில் ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்து ஒரு பத்து சிஎன்ஜி ஸ்டேஷனில் நாங்கள் வேலை முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. மார்ச்சுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஸ்டேஷன் பிளா கமிஷனிங் பண்ணி சேல்ஸ் தொடங்குறதுக்கு பிளானிங் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இதனால் மக்கள் திருச்சி நாமக்கல் மக்களுக்கு குறைவான விலையில் அதிக மைலேஜ் தரக்கூடிய சிஎன்ஜி மக்களுக்கு கிடைக்கும். பெட்ரோல் டீசல் வந்து உங்களுக்கு இருபத்தோரு கிலோமீட்டர் கொடுக்கும் ஒரு லிட்டருக்கு அப்படின்னா, அதே சிஎன்ஜி நீங்கள் ஒரு கிலோவில் பெட்ரோல் நூற்றி அஞ்சு ரூபாய், சிஎன்ஜி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஒன்பது ரூபாயில் உங்களுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும். அதுக்கான பயண இது சிஎன்ஜி ஸ்டேஷன் தொடங்கியிருக்கோம். நீங்கள் எல்லாம் உபயோகித்து பயனடைக்கணுன்றதுக்காக இது மாதிரி இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
இந்த வீடுகளுக்கு வீடுகளுக்கெல்லாம் கேஸ் சிலிண்டரு
இதே மாதிரி இந்த சிஎன்ஜி கூட நாங்கள் வீட்டுக்கு வீடு பைப்லைன் கே பைப்லைன் மூலமாக கேஸ் கனெக்ஷன் கொடுத்து இந்த கே சிலிண்டருக்கு பதில் எல்பிஜி சிலிண்டருக்கு பதிலாக இந்த கேஸ் சப்ளை பண்ணுற ப்ராஜெக்ட்டும் மேற்கொள்ள போகிறோம். திருச்சியில் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா சிஎன்ஜி ஸ்டே எல்லா மாவட்டத்திலையும் சிஎன்ஜி ஸ்டேஷன் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சிஎன்ஜி ஸ்டேஷன் இருக்குது. அதே மாதிரி சேலம், கோயம்புத்தூர், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் எல்லா மாவட்டத்திலையும் வீட்டுக்கு வீடு கேஸ் பைப்லைன் மூலமாக கேஸ் கொடுக்குற திட்டம் அறிமுகப்படுத்திட்டாங்க, நடந்துட்டு இருக்கு. மக்களும் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் பயன் என்னன்னா, வீட்டுக்கு வீடு கொடுக்குற கேஸ் கொடுக்கறது மூலமாக பயன் என்னன்னா, சிலிண்டர் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூறுரூபா நீங்கள் கொடுத்து பயனடைறது பதிலாக பைப்லைன் மூலமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். எல்பிஜி விட சேஃபர். ஏன்னா காற்றை விட இது கனம் கம்மின்றதுனால எல்பிஜி விட இது கனம் கம்மி. எல்பிஜி லீக் ஆச்சுன்னா கீழே தான் தங்கும், இது எஸ்கேப் ஆகி மேலே போகும். இந்த ஹைட்ரஜன் பலூன் மாதிரி காற்றுல கரைஞ்சிடும். அதனால பயணம் பயணம் எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், ரெண்டாவது சேவராக சேஃபராகவும் இருக்குன்றது இந்த பிஎன்ஜி கேஸ் மூலமாக சொல்லிக்கிறோம். இங்கே நாமக்கல்ல வந்து அடுத்து ஃபைனான்சியல், அதாவது ஏப்ரல் மாதம் தொடங்குறதா பிளானிங் இருக்கு.
சார், உங்கள் பேர் சொல்லுங்கள். பேர்
என் பேர் அறிவழகன், ஐஆர்எம் எனர்ஜியில் மேனேஜர் ஒர்க்.
Okay, thank you.